பேர் இறந்துருக்காங்க. அப்போ நீங்களும் அந்த அடுத்த நாள் வந்து நைட் முழுக்க அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுத்தீங்க. அதன் பிறகு முதலமைச்சரை சந்திச்சு நீங்கள் வலியுறுத்தீங்க. அதன் பிறகு வந்து அவங்க மது கொள்கையை கைவிட சம்பந்தம் எந்த விதமான அறிவிப்பு இல்லை. ஆனால் இப்போ மது மாநாடு தான், மது ஒழிப்பு மாநாடு தான் மாநாடு.
அக்டோபர் இரண்டு விசிக மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.
கள்ளக்குறிச்சியில் குறிப்பாக கருணாபுரம், மாடூர், சேஷமங்கலம், சேஷசமுத்திரம், மாதவச்சேரி ஆகிய கிராமங்களில் தலித்துகள் மட்டுமல்ல பல்வேறு தரப்பை சார்ந்த பொதுமக்கள் இந்த நச்சு சாராயத்தை, கள்ளச்சாராயத்தை அருந்தி பலியாகி இருக்கிறார்கள். இது நாட்டையே உலுக்கி இருக்கிறது. அதற்கு முன்னதாக மரக்காணத்தில் தலித்துகளும் மீனவ பெருங்குடி மக்களும் பலியாகி இருக்கிறார்கள். இந்த இரண்டு இடங்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நேரிலே சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து விசாரணைகள் செய்தோம். அவர்கள் பலியானவர்கள் இறந்து ஆண்டு கணக்கில், அதாவது ஓராண்டை கடந்த நிலையிலும் கூட அந்த வலியிலிருந்து இன்னும் மீளவில்லை. அரசு மதுபான கடைகளை மூடுவதுதான் இதற்கு தீர்வு என்பதை பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் வலியுறுத்தியுள்ளனர். மீனவர் சமுதாயத்தை சார்ந்த பத்து பேர் இறந்த நிலையில் பத்து கைம்பெண்கள் அந்த நிகழ்விலே விசாரணையிலே பங்கேற்றார்கள். அப்போது ஒரு பெண்மணி சொன்னார், இந்த கள்ளச்சாராயத்தில் இறந்தவர்கள் பத்து பேர் தான், ஆனால் இந்த ஊரில் நூற்றுக்கணக்கானவர்கள் விதவைகளாக இருக்கிறார்கள். அவர் தோராயமாக முன்னூறு பேர் இருக்கும் என்று சொன்னார். இளம் விதவைகள் தான் ஏராளமானவர்கள், அவ்வப்போது இறந்து கொண்டே இருக்கிறார்கள் என்கிற வேதனையை பகிர்ந்து கொண்டார். அதே போல கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். முதலில் அவர்களைத்தான் நாங்கள் சந்தித்தோம். அவர்கள் முன்வைத்த முதன்மையான கோரிக்கை டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். அதாவது கள்ளச்சாராயத்தால் இறந்திருக்கிறார்கள் என்பது தெரிந்தும் கள்ளச்சாராயம் காலை ஐந்து மணிக்கே விநியோகிக்கப்படுகிறது, அதற்கு காரணமான நபர்கள் யார் என்பதையும் அவர்கள் அறிந்திருந்தும் கூட கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்துங்கள் என்பதை கோரிக்கையாக வைக்காமல் அரசு மதுபான கடைகளை மூடுவதுதான் இதற்கு தீர்வு என்பதை பெண்கள் கண்ணீர் மல்க கூறினர். எனவே அரசுக்கு இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தும் வகையில்தான் சென்னையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி. அந்த ஆர்ப்பாட்டத்தில் அறிவிக்கப்பட்டதுதான் இந்த மாநாடு. அயல்நாடு சென்று திரும்பிய மாண்புமிகு முதல்வர் அவர்களை நாங்கள் நேரிலே சந்தித்து இது தொடர்பான ஒரு கோரிக்கை மனுவை வழங்கியிருக்கிறோம்.
எங்களுக்கு இந்த கொள்கையிலே எந்த மாறுபாடும் இல்லை, உடன்படுகிறோம். ஆனால் நடைமுறை சிக்கல், நிர்வாக சிக்கல் இருக்கிறது, நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூறினார். அதன் அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இரண்டு பிரதிநிதிகளை அனுப்பி வைப்பதாக எங்களுக்கு கூறினார். அப்படி சொன்னதன் அடிப்படையில் தான் இரண்டு பேர் வந்து பங்கேற்கிறார்கள். இதை தொடர்ந்து நாங்கள் அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். நடைமுறை சிக்கல்களை தாண்டி தேசிய அளவிலும் இதற்கான ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. தமிழ்நாடு மாநில அளவிலான நடைமுறை சிக்கலை தாண்டி தேசிய அளவிலும் ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. அண்டை மாநிலங்களிலும் மதுவிலக்கு நடைமுறைக்கு வந்தாக வேண்டும். தமிழ்நாட்டில் பாதிக்கப்படுகிறவர்கள் மட்டும்தான் மக்கள் என்றில்லை, இந்தியா முழுவதும் பாதிக்கப்படுகிறவர்கள் மக்கள்தான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் விதவைகள் என்றில்லை, இந்தியா முழுவதும் விதவைகள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும்தான் மனித வளம் பாழாகிறது என்று பொருள் இல்லை, இந்தியா முழுவதும் மனித வளம் பாழாகிறது. எனவே இந்த பிரச்சனையை தேசிய அளவில் நாம் அணுக வேண்டிய தேவை இருக்கிறது. தேசிய பார்வையோடு இதை அணுக வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த கருத்தை வலியுறுத்தியவர் காந்தியடிகள். காந்தியடிகளை இன்றைக்கு நாம் தேசத்தந்தை என்று போற்றுகிறோம். ரூபாய் நோட்டுகளில் அவர் படத்தை, உருவத்தை பொறிக்கிறோம். அவருடைய பிறந்த நாளில் மட்டும் ஒரு நாள் மதுக்கடைகளை மூடுகிறோம். மற்றபடி அவருடைய முழு மூச்சு கொள்கைகள் இரண்டு, நாங்கள் உடன்படுகிற கொள்கைகள் மதசார்பின்மையும் மதுவிலக்கும். இந்த இரண்டை பற்றியும் டெல்லியிலே இருக்கிற இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை என்பதனால் இதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். உண்மையிலேயே தேசத்தந்தை என்று காந்தியடிகளை மதிப்பதாக இருந்தால் அவர் விரும்பிய மது விலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்த தேசிய அளவில் மாநில அரசுகளுக்கு வழிகாட்ட வேண்டும், சட்டம் இயற்ற வேண்டும். ராஜாஜி அவர்கள் நகராட்சி தலைவராக இருந்த காலத்தில் சேலம் முனிசிபாலிட்டியிலே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் மதுவிலக்கை ரத்து செய்து கள்ளுக்கடைகளை, சாராய கடைகளை திறக்க வேண்டும் என்று சொன்னபோது அவருடைய ஆட்சி எல்லைக்குட்பட்ட நகராட்சி பகுதியிலே அதை திறக்க முடியாது என்று எதிர்ப்பு தெரிவித்தார். ஆகவே ராஜாஜி, காந்தியடிகள் போன்ற முதுபெரும் தலைவர்கள், பேரறிஞர் அண்ணா ஆகியோரின் அந்த கொள்கைகளை நாங்கள் உயர்த்தி பிடிக்கிறோம்.
எழுபத்தி நாலிலே மதுக்கடைகளை மூடி மூடிய போது கலைஞர் வலியுறுத்திய கோட்பாடும் இதுதான். எழுபத்தி ஒன்னிலே மதுக்கடைகளை திறந்தாலும் எழுபத்தி நாலிலே மதுக்கடைகளை மூடிவிட்டு தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை தேவை என்பதை வலியுறுத்தியிருக்கிறார். அண்ணா சொன்ன அதே கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறார். எனவே திமுகவுக்கு முழுமையான உடன்பாடுள்ள ஒரு கருத்தைத்தான் இந்த மாநாடும் சுட்டி காட்டுகிறது என்பதனால் திமுக அரசு இதை கட்டாயம் பரிசீலிக்கும் என்று நம்புகிறேன்.
அக்டோபர் இரண்டு விசிக மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.